எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
எடி ராணி, மகா அன்னைக்கு நேரமே காலேஜுக்கு போயிட்டா. இன்னைக்கு அவளுக்கு நேரமே போக வேண்டிய அவசியமே இல்லையே. என்னாச்சு மகாக்கு?
ஏதாவது வேலை இருந்திருக்கும்க்கா. வேலை இல்லாம யாராவது போவாங்களா என்ன?
அப்படி எனக்கு தெரியாம என்னடி அவளுக்கு வேலை வந்துடுச்சு? அப்படின்னா எனக்கு கண்டிப்பா கால் பண்ணி சொல்லியிருப்பாளே. ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்ல. என்னவா இருக்கும்?
ஒண்ணு இருக்காதுக்கா. தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிக்காதனா. எப்பவுமே நான் தான் மகாக்காவை சந்தேக கண்ணோட்டத்தோட பாப்பேன். ஆனா இன்னைக்கு நீ இப்படி மகாக்காவை சந்தேகத்தோட பாக்குற? இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கோ. மகாக்காவை ஓன் லிஸ்ட்ல வச்சு பாக்காதன்னா சொல்லிப்புட்டேன்.
ஏட்டி ராணி, நீ இப்ப என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? சொல்ல வேண்டியதா சொன்னேன்.
அதான் என்னன்னு கேட்டேன்.
அதுவா, மகாக்காவை ஓன் லிஸ்ட்ல வச்சு பாக்காதன்னு சொன்னேன்.
ஏட்டி, என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
கண்டிப்பா ஒண்ணும் இல்ல. ஒண்ணு எல்லாம் மனசுல வச்சிருக்க முடியுமா? என் மனசுலயே ஒரு ஆளை வைக்கிறதுக்கு எனக்குன்னு ஒரு காலம் பிறக்காமல போவோம்.
ஏட்டி ராணி, நீ சரியில்லை பாத்துக்க. முளைச்சு மூணு இலை கூட விடல, அதுக்குள்ள என்னமா பேச்சு பேசுற?
என்னக்கா, நான் ஒன்ன மாதிரியெல்லாம் இல்ல. ஓபன் டாக். எதுனாலும் மனசுல ஒண்ணு வச்சுக்காம அப்படியே பேசிடுவேன். ஆனா நீங்க எல்லாம் அப்படி இல்ல தெரியுமா?
ஏன்டி அப்படி சொல்ற?
ஆமாக்கா, ஏதோ மனசுல பட்டதை பட்டுன்னு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்லிட்டேன்.
ஏட்டி ராணி, பேச்ச மாத்தாத. மகாவை என் லிஸ்ட்ல வச்சு பாக்காதன்னு இப்ப சொன்னல, அப்படி என்கிட்ட நீ என்ன தேடி கண்டுபிடிச்ச?
ஏட்டி அக்கா, என் வாய கிளறாத, அப்புறமா நான் புட்டு புட்டா வச்சிருவேன் பாத்துக்கோ. நானும் அக்காளாச்சே பாவம், வாய திறக்கண்டா. அப்படி இப்படி பேச்ச மாத்தி கொண்டு போலான்னு பார்த்தா நீ என் வாயை தோண்டி பாக்குற, அப்படிதானே?
என்னடா இவ பேச்செல்லாம் வித்தியாசமா போகுது. நம்மளை பத்தி ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாளோ? சரி, அப்படியே பேச்ச கொடுத்து உண்மையை வெளியே கொண்டு வர பாப்போம். ஏன் முண்டா கண்ணி, நீ என்ன பெரிய ஜோசியக்காரியா? நீ நினைக்கிற கணிப்பு தான் சரின்னு வாய விடாதன்னா?
ஏட்டி வாயை மூடிக்க பாத்துக்க. நானும் நம்ம சின்ன புள்ள அமைதியா போயிடலான்னு பார்த்தா நீ பெரிய ஞானி மாதிரி பேசுற. உன் லட்சணத்தை நான் இப்ப சொல்லட்டா சொல்லட்டான்னு?
ஆமா ஆமா, இவ பெரிய டிடெக்டிவ் கிங் இல்ல கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துட்டா வரிஞ்சு கட்டிக்கிட்டு.
ஆமா, நான் டிடெக்டிவ் கிங் தான். இப்ப நான் சொல்லட்டா? ஆமா, அம்மா கிட்ட நான் படிக்கேன் படிக்கேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கட்டில் மூலையில இருந்துகிட்டு அசைன்மெண்ட் எழுதிட்டு இருப்பியே, அந்த அசைன்மெண்ட்டுக்குள்ள நீ என்ன எழுதி வச்சிருந்த அதை இப்ப சொல்லு.
அசைன்மெண்டா? ஐயையோ, என்ன எழுதி தொலைச்சு வச்சனோ எனக்கே தெரியலையே. அவ சும்மா தானே இருந்தா, நான் தான் அவ வாயை கிளறி விட்டுட்டனோ. இதுக்கு தான் சொல்லுவாங்க சும்மா கிடந்த சங்க ஊதி கிடத்தான் ஆண்டின்னு. எப்படி அது பேசி சமாளிப்போம். ஏ ராணி, மகா அங்க நிக்கிற மாதிரி இருக்குல்ல?
மகாவோ மகாக்கு அக்காவோ நிக்கட்டும், பதில சொல்லுடி.
எனக்கு அப்பவே தெரியும் என் தங்கச்சி ஸ்மார்ட் வாட்ச்னு.
ஏய் பேச்ச மாத்தாத பேச்ச மாத்தாத, ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க பாத்துக்க. பொழைச்சு போனா போகட்டும்னு பார்த்தா என்கிட்டயே வம்புக்கு வர்றியா? ஆளை பார்த்தாலும் எடை போடாத, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆளு கூட்டான்னு கூட பார்க்க மாட்டேன், அப்படியே புட்டு புட்டு வச்சிரும் பாத்துக்க. இன்னைக்கு பொழைச்சு போடி, என்னைக்காவது என் கையில மாட்டுவல்ல, அன்னைக்கு உனக்கு வச்சிருக்கேன் பாத்துக்கோ. என்ன மகாக்கா நேரமே இன்னைக்கு காலேஜுக்கு கிளம்பி வந்துட்டீங்க போல?
அது ஒன்றும் இல்லடா, எனக்கு கொஞ்சம் ஹெர்பேரியம் கலெக்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதான் நேரமே கிளம்பி வந்துட்டேன். பாட்டி உங்ககிட்ட சொல்லலையா?
ஏதோ சொன்னது மாதிரி இருந்துச்சுக்கா, நான் சரியா கவனிக்கல.
அதான் நான் பார்த்தேன், சொல்றதுல பாதியை கேட்டுக்கிட்டு பாதியை காத்துல விட்டுருவ, அப்படிதானே? நீ சொல்றது சரிதான் மகா.
என்ன வாணியக்கா பார்வையே சரியில்லை, ஒரு மாதிரி பார்த்தது மாதிரி இருக்கு.
எம்மா உன்னை பார்க்கவும் கூடாதம்மா.
ஏம்மா நீ பார்க்கலாம், பார்க்கறதுல எந்த தப்பும் இல்ல, உன் கண்ணு ஒரு சைஸா போகுதே அதான் சொன்னேன்.
போச்சு போச்சு, ரெண்டு பேரும் மறுபடியும் தொடங்கிட்டீங்களா? உன் ஸ்கூலுக்கு போகக்கூடிய ஏரியா வந்துட்டுமா, நீ கிளம்பு, நாங்க காலேஜுக்கு கிளம்புறோம்.
சரி மகாக்கா, நம்ம ஈவினிங் மீட் பண்ணலாம், பாய்.
டைம் ஆச்சுடி, வாடி நாம கிளம்பலாம். ஏய் எல்லாரும் கிரவுண்ட்ல அசம்பிள் ஆகணுமா? பிரின்சிபலும் நம்ம கருப்பழகனும் சேர்ந்து ஏதோ மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்காங்களாம், சீக்கிரமா கிளம்பலாம் வாங்கடி. எடி வாணி, எதுக்குன்னு கேர்ள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் உனக்கே தெரியாதா? என்னன்னு சொல்லிட்டு போயேன்டி.
ஏ வாணி, நீ இப்ப என்னன்னு சொல்லாட்டா நாங்க உன் கூட வரமாட்டோம். நீ கிளாஸுக்கு வந்த பிறகு உன் வாயாலே கேட்டு நாங்க தெரிஞ்சுக்கிடுவோம்.
இந்த பாரடி லாவண்யா, மீட்டிங் கண்டக்ட் பண்றது யாருன்னு தெரியும்ல. நம்ம பிரின்சிபல் சாரை கூட சமாளிச்சுக்கலாம், ஆனா நம்ம சொக்கத்தங்கம் கௌதம் சாரை சமாளிக்கவே முடியாது. ஒழுங்கா வந்துரு, எங்க நின்று பார்த்தாலும் தெளிவா தெரியக்கூடியது உன் மஞ்சத்தலை தான். இந்த மஞ்சத்தலை மட்டும் கூட்டத்துல காணலன்னா அப்படியே கிளாஸுக்கு வந்து அல்லாக்கா தூக்கிட்டு வந்துருவான், பாத்துக்கோ. எடி இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? பேசாம வாயை மூடிட்டே நின்றுக்கலாம்ல. வா, மீட்டிங் தொடங்கியிருக்கோம், கிளம்பலாம்.
Good morning sir. Good morning students. நாம இன்னைக்கு எதுக்கு இங்க கேதர் ஆயிருக்கோம்னு யாராவது கெஸ் பண்ணீங்களா? Sir, Pongal discussion. ம், வெரி குட். பொங்கல் செலிப்ரேஷனை பத்தி தான் நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ண போறோம். தமிழர்களாகிய நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விழா இந்த பொங்கல் விழா. எல்லாரும் என்னென்ன ப்ரோக்ராம் கொடுக்க போறீங்கன்னு இப்பவே இங்க வச்சு முடிவு பண்ணி கௌதம் கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிருங்க. இங்க இருந்து முடிஞ்ச கிளாஸ் ரூம் போன பிறகு no more decision regarding this. இன்னும் சரியா ஒரு வாரம் தான் இருக்கு. டைம் கிடைக்கும் போது பிராக்டிஸை தொடங்கிருங்க. I'm going to hand over rest of the portion to Gautam. He will continue. லே மக்கா, நம்ம வாத்தியார் இங்கிலீஷ்ல இப்ப என்ன பேசினாரு? கௌதமா பேர் சொல்லி திட்டுனாரோ? லே இல்ல மக்கா, அவர் நம்ம கிட்ட பேசி முடிச்சிட்டாரு. இனி மீதி உள்ள விஷயம் எல்லாம் கௌதம் பேசி முடிப்பான்னு சொன்னார்ல. நானும் அப்படிதான்ல நினைச்சேன். இருந்தாலும் நீ சரியா சொல்றியான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்ல. டேய் பக்கிகளா, நான் பேசுறதுக்கு முன்னாடி அங்க என்னால பேச வேண்டி கிடக்கு, இங்க கவனிக்கல. சாரி பாஸ், ஒழுங்கா கவனிக்கிறோம் பாஸ். ஐயோ, இவனுக்கு என் மேல வச்சிருக்க மரியாதைய பார்த்தா புல்ல அரிக்குதே. உங்க மரியாதைக்கு ஒரு அளவே இல்லையாடா.
கௌதம், ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மாடல் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அடுத்த பீரியட் இருக்குது. இப்போ நீ எல்லாரையும் விட்டுட்டானா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்.
அதை ஏன்டி செல்லம் தயங்கி தயங்கி மாமன் கிட்ட கேக்குறா? போல்டா கேட்க வேண்டியதுதானே?
கௌதம், எல்லாரையும் கிளாஸுக்கு விடுனா என்ன ஏதுன்னு கேட்காம மாமன் விட்டுற போறேன், அதுக்கு போய் தயங்கிக்கிட்டு.
ஐயோ, எல்லாரும் முன்னாடி வச்சு என்னை இப்படி கேவலப்படுத்துறானே, தெரியாமல என் வாயை திறந்துட்டேன். ஏ வாணி, மானம் கப்பல்ல பறக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதோ? என்னடி நீயும் சேர்ந்தே கலாய்க்கிற?
சரி, உங்க எல்லாரையும் அஞ்சு நிமிஷத்துல அனுப்பணுங்கிறது நம்ம கேர்ள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவோட அன்பு கட்டளை. அவங்க அன்பு கட்டளை ஏத்துக்கிட்டு நான் பேச வேண்டியதெல்லாம் ஷார்ட்டா பேசிட்டு உங்களை எல்லாம் அனுப்ப போறேன். மறுபடியும் நாளைக்கு லெவன் ஓ கிளாக் பிரேக்ல இதே இடத்துல எல்லாரும் அசம்பிள் ஆயிருங்க.
அப்பாடி, கருங்காகத்திட்டந்து எப்படியோ தப்பிச்சிட்டான்.
அங்க நிக்கிறது ஏன் மகா இல்ல? இங்க தனியா என்ன பண்ணிட்டு நிக்கிறா? நான் இனி பக்கத்துல போனேன்னா திட்டுவாளா? திட்டுனா திட்டட்டும், என்ன அவ திட்டாம வேற யாரு திட்ட போறா?
என்ன எப்பவும் உலகம் சுத்தம் வாலிபன் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கீங்க? உங்க கம்பெனில எம்டின்னு பெரிய பொறுப்பை தந்து உங்களை உட்கார வச்சிருக்காங்க, நீங்க வெட்டியா சுத்திட்டு இருக்கீங்க.
ஹலோ மகா, என்னோட கம்பெனி என்னோட கனவுமா, என் ரெண்டு கண்ணுக்கும் சமம். நான் வெளியே இருந்தாலும் எந்த ஃபால்ட்டும் இல்லாம நடக்கக்கூடிய வேலையெல்லாம் கரெக்டா நடக்கும். வேலை நடத்துறதுக்கு நான் ஒர்க்கர்ஸ் கூட காவல் இருக்கணும்னு தேவையில்லை, எல்லாம் அப்படி அப்படியே சூப்பரா நடக்கும். ஒரு நாள் என் கம்பெனியை வந்து பாரேன்.
வேண்டாம் சாமி, உங்க டேலண்ட புரியாம பேசிட்டேன். ஃபாரின்ல படிச்ச புள்ளல, உங்களுக்கெல்லாம் வேலை நடத்துறதுக்கு சொல்லியா தரணும்?
அது இருக்கட்டும், நீ இப்ப எதுக்கு இங்க நிக்கிற?
எனக்கு ப்ராஜெக்ட்டுக்கு கொஞ்சம் மெட்டீரியல் கலெக்ட் பண்ணணுமா. வாணி ராணி இப்போ வரேன்னு சொன்னாங்க, அதான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு நிக்கிறேன்.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இறக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே. ஏதோ ஏதோ வலி எந்த மூலங்களில் ஏ. மழை மழை என் உலகத்தில் வருகின்ற முதல் மழை, நீ முதல் மழை. அலை அலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் அலை, நீ முதல் அலை. என்ன திண்மை என்ன வன்மை, எந்த பெண்ணும் அதிசய வெண்கலம் போக போக புரிகின்ற போர்க்களம் ஒன்று செய், இப்போதே உள்ளெஞ்சை உடையச் செய்.
ஹலோ, இப்படி ஆளை விழுங்குற மாதிரி பார்க்கறது, ரொமான்ஸ் பண்றது, ஓரக்கண்ணில் பார்க்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சிடக்கூடாது.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். காலையில ஐஸ்வர்யா பத்தி சொல்றேன்னு பாதிலேயே சொல்லாம போயிட்டல்ல, அவங்க வர்றதுக்குள்ள சொல்லி முடிச்சிரு மகா, சீக்கிரம்.
ஹலோ ஜீவன், பொறுங்க, நான் சொல்றேன்.
அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நானும் ஐஷுவை கூட்டிட்டு கிளாஸுக்கு போனேன்.
மகா, யாரடி இது இவ்வளவு ஸ்டைலா இருக்கா?
இவ தான் ஐஸ்வர்யா, நம்ம கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்ணிருக்கா. பத்தாம் கிளாஸ் வரை சென்னையில படிச்சாளாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் அமைதியா நிக்கிறீங்க, யாருமே பேச மாட்டேங்கிறீங்க.
அப்புறம் ஏன் இங்க வந்துகிட்டு லெவன்த்தும் டுவெல்த்தும் அங்கேயே படிச்சிருக்க வேண்டியதானே? இதோ இவனுக்கு காஞ்ச மாடு புல்ல மேஞ்சது போல எல்லாம் நிப்பானுங்க. இந்த பாரு, இப்பவே இந்த சொறி மக்கம் வாயில ஜொல்லு வடியத.
எட்டி கோரப்பள்ளி, உங்களுக்கு என்ன டி அந்த அழகான பிள்ளைய பார்த்த உடனே இவ்வளவு பொறாம? இந்த பிள்ளையில இப்படிதாம்ல, அவங்கள விட யாராவது கொஞ்சம் அழகாட்டம் அறிவாட்டம் இருந்துச்சா போதும், அப்படியே வயிறு பேன் ஆகும் பாத்துக்க. அந்த கரிஞ்ச வாடை ஊருக்கே அடிக்கும். இப்ப நல்லா மோந்து பாரு, நம்ம கிளாஸ் ரூமே கரிஞ்சு வாடை அடிக்குது. லே, எதுக்கு நம்ம சேஃப்டிக்கு ஒரு வாளி தண்ணி பிடிச்சு வச்சுக்குவோம், பத்தி எரிஞ்சிட்டேன்னா டப்புன்னு அணைக்கிறதுக்கு. ஏல, நம்ம படிச்ச அந்த பத்து வருஷமும் வேஸ்ட்ல. இங்க பாரு, இந்த மஞ்ச பக்கி, ஒரு குவாரப்பள்ளி, பூச்சி, புழு இப்படிப்பட்ட ஜந்துக்க கூடயே பத்து வருஷத்தை கழிச்சிருக்கோம். உண்மையாட்டே இன்னைக்கு தான்ல நமக்கு வசந்த காலமே பிறந்திருக்கு.
ஏல சொறி மக்கான், நஞ்சு கட்ட பயல, பத்தாம் கிளாஸ்ல சயின்ஸ் ரெக்கார்டு வரைய முடியாம கண்ணை தள்ளிட்டு நின்னப்ப யார்ல உனக்கு ஹெல்ப் பண்ணா? இந்த மஞ்ச பைக்கு தானல? ஒரு செடி வரைய சொன்னதுக்கு நண்டுக்கு கால போல வரைஞ்சு வச்சிருந்தால, அது உனக்கு மறந்துச்சா? இனி நாலு ரெக்கார்டு வரையணும்ல. இந்த மூஞ்சிய யாருக்கிட்ட கொண்டு போய் நின்னு கேப்ப? அதோ உங்களுக்கு யாரால வசந்த காலம் பிறக்க போகுதுன்னு சொன்னியோ அந்த ஐஸ், அவளுக்கு ஐஸ் போட்டு வரைஞ்சு கேளுல. இனி எங்க மூஞ்சில பார்த்து ஏதாவது ஹெல்ப் கேட்டா அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு.
ஏய் போடி, எங்களுக்கு என்ன ஒரு மாலா இல்லாட்டா இன்னொரு அமலா, ஒரு சீதா இல்லாட்டி இன்னொரு கீதா, அப்புறம் என்ன இந்த மஞ்ச பக்கி இல்லாட்டா எங்களுக்கு கிடைச்சிருக்கு ஒரு ஐஸ். சோ பொத்திக்கிட்டு சைலண்டா இருங்க. ஹாய் ஐஷு, நான் தனுஷ், இவன் ராமு, அவன் Vishnu.
Hi Dhanush, hi Vishnu, hi Ramu. நம்ம எல்லாரும் இப்போ ஒரே கிளாஸ், எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக ஒன்றா இருக்கணும், சரியா? நம்மள யாருக்கு ஒரு கஷ்டம்னாலும் நம்ம எல்லார் கண்ணில் இருந்தும் தண்ணி வரணும்.
அது எப்படி ஐஷு, ஒரு ஆளுக்கு கஷ்டம்னா மத்த எல்லார் கண்ணுல இருந்து தண்ணி வர வைக்க முடியும்? இது என்ன மேஜிக்கா?
டேய் விஷ்ணு, இதை கூட புரிஞ்சுக்க முடியலையா? கண்ணில் தண்ணி நாமளாட்டு வர வைக்க முடியாதுடா. நம்ம எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டு ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருந்தோம்னா மத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு தானா வலிக்கும்டா. தானா வலிக்கும் போது கண்ணீரும் தானா வரும். புரிஞ்சுதா?
புரிய வைக்கிறதுக்கு உன்னை விட தெளிவா யாரால பாடம் நடத்த முடியும் மகா? நீ இவ்வளவு விளக்கி சொன்ன பிறகு எப்படி புரியாம இருக்கும்? நல்லா புரிஞ்சுட்டு.
ஏ ஐஸ்வர்யா, நீ வேற ரொம்ப ஸ்டைலா இருக்கிறியா, சென்னையில படிச்சேன்னு வேற சொல்ற. ஏதோ ஓவரா சீன் போட்டு எங்களை வெறுப்பேத்துவேன்னு நினைச்சோம். ஆனா நீ நம்ம எல்லாரும் எப்பவும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி எங்க மனசையே கரைச்சிட்ட. சூப்பர் ஐஷு, நீ சொன்னது போல நம்ம எல்லாரும் யாருக்கு ஒரு கஷ்டம்னாலும் ஒன்னா கை கோத்து நிக்கணும், சரியா?
இப்படி ஐஸ்வர்யாவை பார்த்த முதல் நாளையே எங்க எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டா. அப்படி அவகிட்ட படிப்பு, பேச்சு, திறமை, வசீகர அழகு, எல்லார்கிட்டையும் அன்பா பழகுறதுன்னு எல்லாம் ஒன்று சேர அழகிய சிற்பமா இருந்தவ தான் என்னோட ஃப்ரெண்ட் ஐஸ்வர்யா.
அப்புறம் என்னாச்சு மகா, மேல சொல்லு.
அப்புறமா நாங்க ரெண்டு பேரும் லீவு வந்துட்டாலே ஆறு குளம் வயலுன்னு சுத்த போயிருவோம்.
மகா, உங்க ஊரு ரொம்ப அழகா இருக்குதுடி. கண்டிப்பா பிறந்திருந்தா இப்படிப்பட்ட கிராமத்துல தான் பிறந்திருக்கணும். நிஜமாவே நீங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க தெரியுமா?
அதுக்கு என்ன ஐஷு, உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி இங்கேயே பெர்மனண்டா இருந்துருங்க.
எங்க மகா நீ சொல்றது மாதிரி இருக்க முடியும்? அப்பாக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிட்டுனா கண்டிப்பா அப்பா போற இடத்துக்கு நாங்களும் போய் தானே ஆகணும். இவ்வளவு நாளும் அப்பா அங்க இங்கன்னு தனியா இருந்துட்டாங்க. அவங்க ஒரு எட்டு வருஷமா கேண்டீன் ஹோட்டல்னு சாப்பிட்டு கொலஸ்ட்ரால் சுகர்னு எல்லா நோயும் வந்துட்டு. இனிமையும் அப்பாவை நாங்க தனியா அனுப்ப மாட்டோம்டி.
ஐஷு, எப்பவுமே பாசிட்டிவா திங்க் பண்ணணும்டி. உங்க அப்பாவுக்கு எதுவும் ஆகாது. டிரான்ஸ்ஃபரே கிடைக்காம லைஃப் லாங் இங்கேயே ஒர்க் பண்ணணும்னு ப்ரேயர் பண்ணிக்க. நானும் ப்ரேயர் பண்றேன் என்ன? நானும் உன்னை மிஸ் பண்றதா இல்லடி. வேணும்னா பாரு, நம்ம ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் லைஃப் லாங் நீடிக்க போகுது.
கண்டிப்பா மகா, நீ பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு இங்கேயே இருந்துருவோன்னு நம்பிக்கை இருக்குடி. நானும் உன்னை மிஸ் பண்றதா இல்ல மகா. நம்ம ரெண்டு பேரும் லைஃப் லாங் சேர்ந்து ஃப்ரெண்டா இருக்க போறோம். மகா சும்மா ரெடி, இடி தண்ணிய மேல தெளிக்காத, அப்புறம் நான் உன்னை ஃபுல்லா குளிப்பாட்டி விட்டுருவேன் பாத்துக்கோ. என்ன பாருடி, நான் சொல்ல சொல்ல நீ கேட்க மாட்டேங்கிற பாத்தியா? எடி என்ன துரத்தாத, இடி பாவடை சட்டை போட்டுட்டு என்னால ஓட முடியல, கீழே விழுந்துருவேன்.
நட்சத்திர புள்ளி வானம் எங்கும் வைத்து நிலவுன்னை கோலம் போட
மகா துரத்தாதடி.
நீ மட்டும் என்ன என்னெல்லாம் பண்ணுன, இன்னைக்கு உன்னை கீழே விழ வைக்காம விட மாட்டேன் பாத்துக்கோ.
அழைத்திடும். நீ இருக்கும் இடம் வேடந்தாங்கல் என்று பறவைகள்
ஏய் ஏய் துரத்தாதடி.
நீயும் என்ன துரத்து பாப்போமே.
மனதுக்குள் மகிழ்ந்திடும்.
அப்புறம் ஒரு நாள்.
அப்புறம் ஒரு நாள் ம் என்னாச்சு சொல்லு.
ஏய் மகா, இங்க பாருடி, என்னோட இன்ஸ்டா ஐடிக்கு ரெண்டு மூணு நாளா யாரும் மெசேஜ் பண்ணிட்டே இருக்கா பாத்துக்கோ. யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியலடி. ஆனா என் பேரை மட்டும் எல்லாம் கரெக்டா போட்டிருக்கான் பாத்துக்க.
ஆமா, மெசேஜ் போட்டிருக்கான்னு சொல்றியே, அது பையனா?
கண்டிப்பா பையன்தான் மகா.
என்னென்னு மெசேஜ் அனுப்பியிருக்கான்?
இந்தாடி நீயே வாசிச்சு பாரு.
ஹாய் ஐஸ்வர்யா, எப்படி இருக்க? உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிஜமாவே நீ ஒரு பியூட்டி குயின். அழகே உன்னை பார்த்து பொறாமப்படும் பேரழகி நீ. I love you. என்ன கண்மணி ஐஸ்வர்யா, மெசேஜ் பார்த்துருக்க, ஆனால் ரிப்ளை ஒன்றும் பண்ணல. நான் யாருன்னு தெரிஞ்சுக்க உனக்கு ஆர்வமா இல்லையா? இதுக்கு முன்னாடி வேற யாராச்சுன்னா நூறுக்கு மேலே மெசேஜ் அனுப்பி ஐடியா நோண்டி நான் யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனா நீ இதில் எதுவுமே பண்ணாம சைலண்டா இருக்க. என்கிட்ட பேசு, மெசேஜ் பண்ணு. ஹாய் கண்மணி, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? தூங்குனியா? என்னமோ கண்ணு, உன்னை பார்த்த நாள்ல இருந்து எனக்கு தூக்கமே இல்லை. ஏய் என்னடி ஐஷு, இவ்வளவு மெசேஜ் அடிக்கிருக்கான், இன்னமும் இருக்கே. இதை வாசிச்சு முடிக்க முன்னாடி நேரமே விடிஞ்சிரும் போல இருக்கே.
இன்னும் மேல வாசி மகா.
வேண்டாண்டி, இவனோட ஜொல்லு தாங்க முடியல.
குடுடி, நான் வாசிக்கிறேன், நீ கேளு. உன்னை ஸ்கூல்ல அப்புறமா வீட்டில் உங்க அம்மா அப்பா ஐசோ ஐஷுன்னு கூப்பிடுறாங்க. நான் கொஞ்சம் மாத்தி உன்னை ஐசுன்னு கூப்பிடுவேன். உனக்கு ஐசுன்னு கூப்பிட்டா பிடிக்குமா கண்மணி?
ஏடி ஐஷு, உன்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கானே. அப்போ இவன் கண்டிப்பா நம்மளை சுத்தி இருக்கிறவன் எவனோ தான். கண்டிப்பா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, மாச கணக்கா உன்னை இவன் கண்காணிச்சுட்டே வர்றான். எதுக்கும் கவனமா தான் இருக்கணும்.
இன்னும் வாசிக்கிறேன் பாரு. நீ இப்ப கேட்டியே, அதுக்கெல்லாம் இதுல பதில் இருக்கு.
வாசிடி.
நான் உன்னை ஃபாலோ பண்ண தொடங்கி என்னையோட ரெண்டு மாசமா ஏழு நாள் ஆகுது. நீ எப்போ என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறியோ அன்னைக்கு நான் உன் முன்னாடி வந்து நிற்பேன்.
ஆ அது சரி, நீ அவனை பார்க்க ஆசைப்படுறத அவன் எப்படி கண்டுபிடிக்க போறான்?
அதான் நீ சொன்னியே, அவன் நம்மளை சுத்தி தான் இருக்கிறான், எப்பவுமே என்னை கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறான்னு. அப்படிப்பட்டவனுக்கு நான் ஆசைப்பட்டதையும் உடனே தெரிஞ்சுக்க முடியுங்கிற நினைப்பு இருக்குல்ல.
ஆமா ஐஷு, ஒருத்தங்க கிட்ட பேசாம அவங்க மனசை புரிஞ்சுக்காம எப்படியாக்கம் பார்த்த உடனே காதல் வருது. இதுதான் அழகுல மயங்குறதுன்னு சொல்லுவாங்களோ?
என்னடி அழகு, பொல்லாத அழகு. அழகாடி சோறு போட போகுது. அவன் என் அழகை பார்த்தான், நான் எந்த விதத்தில் அவனோட ஒத்து போவேன்? என் மனசு எப்படின்னு பார்த்தானா கண்டிப்பா இவன் பழைய முட்டாளா தான் இருப்பான். ஆமா மகா, இந்த வடிகட்டின முட்டாளை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமா ஐஷு, நீ சொன்னது போல முதல்ல அவனுக்கு தெரியாமலே நாம அவன் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும். அவன் நம்ம முன்னாடி வந்து நிக்கிறது என்ன, அவன் முன்னாடி நாம போய் அவன் நெத்தியில அடிப்போம்.
சரிடி மகா, நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ வச்சிருக்க மாஸ்டர் பிளான் என்ன?
பொறுமையா இரு ஐஷு, இந்த ஒரு நாளும் பொறுமையா இரு. இந்த மகா டீப்பா சிந்திச்சு நாளைக்கு ஒரு மாஸ்டர் பிளானோட வர்றேன்.